வணக்கம். ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதர சகோதரி யூடியூப் சேனல் நடத்தும் குரு பெயர்ச்சி பலன். இன்று மிதுன ராசிக்கு பலன் சொல்லும் ஜோதிடர் தண்டபாணி. இந்த விசுவாச வருடத்தில் வரும் வைகாசி மாதம் 15/5/25 அன்று குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். பின்னர் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செல்கிறார். அதன் பிறகு கார்த்திகை மாதம் 5/12/25 குரு பகவான் வக்ரகதியில் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு திரும்புகிறார். எனவே வரவிருக்கும் குரு பெயர்ச்சியில் மிதுன ராசிக்கு மாத ரீதியாக குரு பகவான் எப்படி பலன் தருகிறார் என்பதை தற்போது பார்ப்போம். அதாவது குரு பகவான் ஒரு வருட காலம் பலத்துடன் ஆட்சி புரிவார். குரு தன் சுப பார்வையை புண்ணியத்தான் துலாத்தையும் களத்திரத்தான் தனுசையும் மற்றும் பாக்கியத்தான் கும்பத்தையும் பார்வையிட்டு யோக பலன் தருகிறார். இனி மாத ரீதியாக குரு தரும் பலன்களை பார்ப்போம். வைகாசியில் புதன் மிதுன குருவோடு கூடி கும்பராகுவை பார்வையிட, செவ்வாய் சிம்மக்கேதுவோடு கூடி சர்ப்பங்கள் அமைதியாய் இயங்க அபூர்வமான யோகங்கள் துளிர்த்து வர்த்தகத்தை ஓங்கச் செய்யும். குடும்பத்தில் சௌபாகியம் உண்டாகும். மகிழ்ச்சி திளைத்து விருந்து சுற்றுலா என பயணிப்பீர். சொத்துக்கள் பராமரிப்பீர். புதிய வாகனம் வாங்குவீர். நிலப்புலன்கள் பராமரிப்பீர். இல்லறம் பெருமை படைக்கும். ஆனி மாதத்தில் மிதுனராசி அன்பர்களுக்கு மிதுனகுரு சூரியனோடு புதன் கூடி நின்று வக்ரமித்து சர்ப்பங்கள் அடக்கி மீண்டும் சூரியன் பொலிவோடு இயங்க யோகங்கள் வழங்க உள்ளது. கடன் முதலீடுகள் நீங்க லாபகரமாக மாற்றி வர்த்தகங்களை நன்கு இயக்குவீர்கள். விற்பனைகள் கூடி வர்த்தகங்கள் ஆதாயத்தை அடைந்திடும். குழந்தைகள் கல்வி, கேள்வி, வித்தைகள், கலை ஆர்வத்திற்கு குறை இருக்காது. ஏற்றம் அடையும் மாதம். அடுத்தபடியாக ஆடி மாதத்தில் வக்ரபுதன் மிதுனத்தில் குருவுடன் கூடி வக்ரமுறிவு பெறுகிறார். இவரோடு சுக்கிரனும் மிதுன குருவும் புதனோடு இணைந்து ஆலோசனை செய்ய சர்ப்பங்கள் மேலான ஒத்துழைப்பை நல்கி சுக்கிர புதனோடு கூடிய குரு யோக பலன்கள் அருள்கிறார்.
மேலும் குருவின் பார்வையில் நீச்சபங்க ராஜயோகத்தை வக்ரசனி செவ்வாயும் வழங்க பாக்கியம் ஆதாயங்களும் மளமளவென்று உயர்ந்து உங்கள் அடிமைப்பணி சுய ஜீவன வருமானங்களில் தொய்வின்றி லாபம் மற்றும் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். வரவுகள் மேலோங்கி கடன்கள் விலகி திட சொத்துக்களாக அமைந்திடும். குடும்பத்தில் உறவுகளில் இன்பம் காண்பீர்கள். குழந்தைகளின் கல்வியை முடித்து பணியில் அமர்வது நிகழும். ஆவணி மாதத்தில் மிதுனகுரு சுக்கிரர் ஒருங்கிணைந்து கும்பராகுவுக்கு ஆசி வழங்கி மற்றும் சிம்ம சூரிய கேதுவோடு புதன் உடனிருந்து இயங்க சுக்கிரர் கடகத்தில் பெயர்ந்து பின் சிம்ம கேதுவுக்கு துணை நிற்க கன்னி புதனோடு நின்ற செவ்வாய் துலாத்தில் பெயர்ந்து குரு பார்வை பெற்று யோக பலன் வழங்க உள்ளார். புரட்டாசியில் துலாத்தில் செவ்வாய் நிற்க சுபகுருவின் பார்வையை பெற புதன் பின் துலா செவ்வாயுடன் இணைய மிதுனகுரு தோஷங்களை விலக்கி பேர்களை விளங்குகிறார். பெண் வழியினால் பிரச்சனைகள் தோன்றி இடர்படுத்தும் என்றும் பிரச்சனைகள் கனப்பொழுதில் முடிவுக்கு வரும். ஐப்பசி மாதத்தில் குரு பார்வையற்ற நிலையில் புதிய பிரச்சனையை உருவாக்கி தொல்லைப்படுத்தி விலகும். மேலும் நேயர்களின் குடும்பம், தொழிலகம், பணியிடம், பொது வாழ்க்கையில் பகையவைகள் ஊடுருவ முயன்று தோல்வியுறும். உடனடியாக செவ்வாய் விருட்சத்தில் பெயர்ந்து சுபகுருவின் பார்வையோடு கும்பராகு பார்வை பலனோடு யோக பலன்களை வழங்குகிறார். அனைத்து பிரச்சனைகளின்றி விடுபட ஐப்பசி மாதம் உகந்தது. கார்த்திகை மாதத்தில் குரு கடகத்திற்கு வக்ரகதிக்கு செல்கிறார். சுக்கிர விருச்சிகத்தில் சூரிய செவ்வாய் கூடி கடக வக்ர குருவின் பார்வையோடு கும்பராகு பார்வையும் பொலிவும் புதன் விருச்சிகத்திலிருந்து செவ்வாய் தனுசிலும் இருப்பதால் உங்கள் பொருளாதாரம், சந்தை, கட்டுமான பணிகள் அனைத்தும் ஆதாயம் அடையும். மார்கழி மாதத்தில் புதனோடு குரு ராசி பரிவர்த்தனை மேற்கொள்ள பயணத்தால் யோகம் உண்டாகும். வெளிப்படையாக பெறுகிறீர்கள், பெருத்த ஆதாயம் உண்டு. குடும்பத்தில் பிரச்சனை ஏதுமின்றி வாரிசுகள் கல்வி, விளையாட்டு கண்களில் கலைகளில் மேன்மை வருவார்கள். தை மாதத்தில் மிதுன வக்ரகுரு தனுசு சுக்கிரருக்கும் ஒருவருக்கொருவர் பார்வையிட்டு யோகங்களை வழங்க உள்ளார். ஒரு சிலரின் கலத்திரங்களுக்கு பாதிப்பு தோன்றி மறையும். எனினும் பாதிப்பு பெரிதாய் இருக்காது. மாணவர் கேளிக்கையில் அதிக நாட்டம் காட்டுவார், வளர்ச்சி காண்பார்கள். மாசி மாதத்தில் புதன் வக்கர முறிவு பெற்று சூரிய செவ்வாய் ராகுவோடு வக்கர குருவின் பார்வை யோக வழங்க கலத்திரத்தின் தொடர்பில் சொத்துக்கள் உங்கள் கைக்கு உடமையாகும். குடும்பத்தில் பிள்ளைகள் கல்வி முடித்து ஜீவனத்துக்கு அமர்வார்கள். பங்குனியில் மிதுனகுரு வக்கரமுறிவு பெற்று மீண்டும் சுபபலத்தை பெறுகிறார். மிதுனகுரு மீன சூரியன் சுக்கிரனுக்கு சதுர்த்த கேந்திரத்தில் நிற்க யோக பலன் சூரியனால் வெளியிடப்படுகிறது. மேலும் மிதுனகுருவோடு மீனபுதன் ராசி பரிவர்த்தனையை மேற்கொள்ள பல அற்புத யோக பலன்கள் தோன்றி சுபகுருவின் ஆசியுடன் அனைத்து தோஷங்களை நீக்கி பெற்று தனவர்கள் பெருகி கடன் நீங்கி பெரும் உறவுகள் பேணி நிற்பீர். அடுத்தபடியாக சித்திரை மாதத்தில் மிதுன குருவோடு மீனபுதன் ராசி பரிவர்த்தனையை மேற்கொண்ட பின் மேச சூரியனோடு புதன் இணைந்து கும்பராகுவிற்கு கட்டளையிட்டு ஆசி வழங்குகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் உடனுக்குடன் நிறைவேற்றி தன்னிறைவை பெற செல்வத்தில் புரள செல்வாக்கில் உயர்ந்து நிற்பீர். அடுத்தபடியாக ஒரு வருடம் இந்த குரு பகவான் வைகாசி முதல் வைகாசி வரை வருவதால் சித்திரையுடன் இந்த பலன்கள் சொல்லியுள்ளேன். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு அணுக வேண்டும் என்றால் என்னை அணுகவும். என்னுடைய செல்போன் நம்பர் 8072311613. நன்றி, வணக்கம்.